கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். 7 வாதைகளை வரவழைத்து அவங்கள பார்வோன் ராஜ்யத்திலிருந்து விடுதலையாக்கி கூட்டிக் கொண்டு வந்தார். பார்வோன் படைக்கு தப்புவிக்க செங்கடலை இரண்டா பிளந்து வட்டாந்தரையில் நடக்க செய்தார். இவங்களை துரத்தி வந்த பார்வோன் படைய அதே கடல்ல முழுகடிக்க செய்தார். வனாந்தரத்துல தாகத்திற்கு தண்ணீரையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினார். கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்றினார். பசிக்கு தூதர்கள் உண்ணும் உணவான மன்னாவை வானத்திலிருந்து பொழிந்தார். எத்தனையோ தேவைகளை சந்தித்தும் எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து விலக்கியும் காத்து நடத்தினார். ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டும் காணாதவர்கள் போல கர்த்தரை விசுவாசிக்காம பின்வாங்கி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தாங்க. அதுபோல ஏசப்பா கூட இருந்தவங்க எல்லாரும் அவர் செய்த அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டும் காணாதவர்கள் போல அவிசுவாசிகளா இருந்தாங்க. அதை விட கூடவே இருந்த தோமா இயேசுவின் சீஷர்கள் இயேசுவை கண்டோம் என்று சொல்லியும் நான் பார்த்தாதான் நம்புவேன், அவரை தொட்டாதான் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று நம்புவேன்னு சொன்னா. இயேசுவின் சீஷர்கள் யூதர்களுக்கு பயந்து தங்கள் அறையின் கதவை பூட்டி கொண்டு இருந்தாங்க. அப்ப இயேசு உள்ளே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி தோமாவை பார்த்து சொல்கிறார். யோவான் 20:29. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆமாங்க, நாமும் பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் இருக்கிறோம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களும் சரி, இயேசுவுடன் இருந்தவர்களும் சரி, அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டும் அவிசுவாசிகளா இருந்தாங்க. ஆனா நம்ம அவரை காணாம அவரையே நம்பி அவர் மேல அன்பு வைத்து அவருக்காக காத்திருக்கிற நம்ம எப்பவுமே அவர் பார்வைக்கு பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் இருக்கிறோம். அவரை கண்டும் விசுவாசிக்காத அவங்களே அப்படி நேசித்து காப்பாற்றும் போது அவரை காணாம விசுவாசிக்கிற நம்மளை எப்படி நேசிப்பார், எப்படி பாதுகாப்பார்? அதனால அவங்கள போல அவிசுவாசிகளா இல்லாம விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. ஆமீன்.